நம்ம தமிழகத்துக்கு அப்படி என்ன தான் ஆச்சு? நம்ம ஊருங்களிலே பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நமக்கு வெளியே தெரியல. எதை பற்றி நான் பேசுகிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் வேங்கை வயலை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பரந்தூர், அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற பரந்தூரில் பார்த்தீங்கன்னா விமான நிலையை பற்றி ஒரு போராட்டம் நடந்தது. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வேங்கை வயலில் ஒரு கேவலமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி விட்டுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அசிங்கமான சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அன்னவாசல் ஒன்றியம் உட்பட்ட கிராமம் தான் வேங்கை வயல். ஸோ இங்கே தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, அதாவது டேங்க்குகளை பார்த்தீங்கன்னா ஸோ மனிதனோட கழிவு நீர் பார்த்தீங்கன்னா கலந்துருக்கு. இந்த மாதிரி கேவலமான செயலை செஞ்சவங்க யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுமா? ஸோ மறக்காமல் வீடியோவை பாருங்கள். ஒரு ஊரே குடிக்கிற அளவுக்கு தண்ணியை பார்த்தீங்கன்னா அதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சவங்களாம் சும்மா விடலாமா? இந்த ஒரு கேஸை கண்டுபிடிக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்படி என்னடா சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் டிசம்பர் மாதம் கண்டுபிடிச்சிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு கேஸை கண்டுபிடிச்சதுமே இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காக இருந்தான். ஏன்னா இந்த மாதிரி செயலை நம்ம விரோதிங்க கூட செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கூட விரோதிங்க கூட எதனா பண்ணால் கூட விஷத்தை கூட கலந்து கொடுத்துருவானுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு செயலை செய்யவே மாட்டானுங்க. அப்போனா இவனுங்க எப்படி செஞ்சுருக்காங்கன்னா இவனுங்க விரோதியை விட கேவலமானவங்க தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு கேஸில் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை பார்த்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா போலீஸார் தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை பார்த்தா சிபிசிஐடிக்கு மாற்றிட்டாங்க. அவங்க வந்து என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாமா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அதோடு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு வராங்க. இவங்க அப்படி என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ முந்நூறு சாட்சிகள் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முந்நூறு நபர்கள் இதை பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் அஞ்சு பேரிடம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு, அதாவது பார்த்தீங்கன்னா பேசின வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்காங்களாம். அதுக்கப்புறம் என்ன முப்பத்தி ஒரு பேரிடம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்காங்களா. அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்த்தீங்கன்னா பல செயற்கை தொழில்நுட்பம் மூலம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கத்தா சிஐடி அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் இருக்கு. இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முடிவுக்கு வரப்போகுதுன்னு இருந்தாங்க. ஸோ இந்த சாட்சிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்த உடனே கவர்மெண்ட் அப்படி என்ன சொன்னாங்கன்னா மூணு பேருக்கு இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த மூணு பேர் தான் இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகிக்கிறத கவர்மெண்ட் அரசு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முரளி ராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் இவங்க மூணு பேர் தான் இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு செயலை இவங்க பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருந்ததுன்னு கேட்டாக்கா இதுக்கு ஒரு தனி ஃப்ளாஷ்பேக்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். ஒருத்தவங்களை பழி வாங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு தான் அந்த மூணு பேரை சொல்லியிருக்காங்க. அதாவது யாருன்னா முட்டுக்காடுன்னு ஊராட்சி தலைவரில் பார்த்தீங்கன்னா பத்மா அவங்களோட கணவரை பழி வாங்குவதற்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டியில் பார்த்தீங்கன்னா கழிவு நீரை கலந்துருக்காங்க. இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பல திருப்பு முனைகள் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். ஸோ பல கட்சிகள் பார்த்தீங்கன்னா இதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒன்று ஒன்றா பல போராட்டங்கள் எங்கெங்கே நடக்குதோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மூணு பேரில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இதே கிராமத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷனில் இருந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பொசிஷனாக என்னன்னு தெரில. ஸோ முரளி ராஜா இவங்க பார்த்தீங்கன்னா வேங்கை வயல் கிராமத்தை சேர்ந்தவங்க. ஸோ ஆயுதப்படை காவலராக பணியாற்றி வந்திருந்தாங்க இவங்க முரளி ராஜா. பார்த்தீங்கன்னா போலீஸார் விசாரித்ததில் அவங்க மூணு பேர்கிட்டையும் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா முரளி ராஜா அவங்க பார்த்தீங்கன்னா வாய்ஸ் குரல் மாதிரியான பரிசோதனை செஞ்சுருக்காங்கன்னா. ஸோ டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா சுதர்சனும் முத்துக்குமார் கிருஷ்ணனும் இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், ஸோ முரளி ராஜா மட்டும்தான் இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க மட்டும் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ அவங்க மட்டும் இல்லை, ஸோ இவங்க மூணு பேருமே இதே ஊரை சேர்ந்தவங்க தான். அதாவது வேங்கை வயலை சேர்ந்தவங்களே அவங்களுக்கு ஆபத்து வரா மாதிரி இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பல பேர் குடிக்கிற தண்ணி ஊர் மக்கள் எல்லோரும், அப்படி இல்லைன்னா வெளியூர் மக்கள் வந்து கூட எடுத்துன்னு போகலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி கழிவு நீரை கலந்துருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ நீங்கள் ஒரு பொசிஷனில் இருந்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.